ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அதோட மகிமைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சிவனோட அருள் எல்லாமே வந்து எப்படி என்னன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகிமை மிக்க சிவன் ராத்திரி பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சிவன் அப்படின்னு சொன்னாலே அன்பு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்து நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவனோட கதைகள் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிவன் ராத்திரியில் வந்து எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை நாட்களில் வந்து சதுர்தசி நாட்களில் வந்து சிவராத்திரி வந்து வரும். அது வந்து நித்திய சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. சதுர்தசி நாட்களில் வர்ற சிவராத்திரி வந்து நித்திய சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாத தேய்பிறை சிவ சதுர்தசியில் வர்றது பார்த்தீங்கன்னா பாஷ சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல் இரவு ரெண்டு டைம் ரெண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அமாவாசை இருந்தால் அது வந்து யோக சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவராத்திரியில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. அதே வந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேய்பிறை நாளில் வந்து வரும். ரொம்ப விசேஷமானது. சிவராத்திரி வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு தேவாரம், திருமுறைகள், சிவபுராணம் இதெல்லாம் வந்து படிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரம், சமகம் போன்றவற்றை இதெல்லாம் வந்து ஜபிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை சபிக்க முடியலைனாலும் டேப் ரெக்கார்டில் போட்டு அது மனதார அமைதியாக வீட்டில் கேட்டோம்னா கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் வரலாறு, பெரிய புராணம், தேவாரம், இது சித்தர்களோட மகிமை, இது எல்லாம் பற்றி நம்ம காதில் கேட்டாவே ரொம்ப நல்லது அப்படி நன்மைகள் வந்து நம்ம வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை செய்ய முடியாதவங்க சிவநாமத்தை உச்சரித்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய கால பூஜையில் வந்து தரிசிக்கத்தாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை எளியவங்களுக்கு தங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மகேசன் தொண்டு, அதாவது மக்கள் தொண்டே வந்து மகேசன் தொண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்களோட தொண்டு தான் வந்து மகேசனோட தொண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைன் வந்து பெரிய புராணத்தில் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா சிவன் அப்படின்னா என்ன அப்படின்னா சுபம் அப்படின்னு அர்த்தம். அதாவது சங்கரன் அப்படின்னா சுபத்தை உண்டாக்குபவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து பிரியம் என்ன அப்படின்னா மக்களுக்கு வந்து மங்கள ராத்திரி தான் வந்து சிவனுக்கு பிரியம் வந்து அளிக்கும் மங்கள ராத்திரி தான் வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராத்திரியில் வந்து என்னென்ன பூஜைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா அபிஷேக முதல் ஜாமம். முதல் ஜாமம்னா என்ன அப்படின்னா முதல் முதல் இது அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் கால பூஜை. அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பஞ்சகாவிய அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. சந்தனம், வில்வம், தாமரைப்பூ, பச்சைப்பயிறு, பொங்கல், இதுதான் வந்து நெய்வேத்தியமாக வந்து முதற்கால பூஜையில் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா முதற்கால பூஜை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ருக்வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்கூல் எல்லாருமே நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ரிக்வேதம், யஜூர்வேதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமவேதம், அதர்வன அப்படின்னு சொல்லிட்டு 4 வேதங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த வேதங்கள் தான் வந்து இதில் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது கால பூஜையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சர்க்கரை, பால், தயிர், நெய் கலந்த அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம் வந்து சாத்துவாங்க. துளசி அலங்காரம் இது பண்ணி தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியமாக வந்து பாயாசம் வந்து நெய்வேத்தியமாக இரண்டாவது கால பூஜையில் வந்து கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா யஜூர் வேதம் வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து மூன்றாம் கால பூஜையில் என்ன அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேன் அபிஷேகம் வந்து மூன்றாம் கால பூஜையில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து சாத்துவாங்க சாமிக்கு. மல்லிகைப்பூ அலங்காரம் பண்ணி வில்வ அர்ச்சனை, எள் சாதம் வந்து நெய்வேத்தியமாக வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் கால பூஜையில் பார்த்தீங்கன்னா பொங்கல், பச்சை பயிறு வந்து நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க. இரண்டாம் கால பூஜையில் பார்த்தீங்கன்னா பாயாசம் வந்து நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க. மூன்றாவது கால பூஜையில் பார்த்தீங்கன்னா எள் சாதம், எள்ளால் செஞ்ச சாதம் வந்து நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க. நான்காவது கால பூஜையில் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காவது கால பூஜையில் வந்து என்ன அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறால் அபிஷேகம் பண்ணுவாங்க. நந்தியாவட்ட பூ இருக்குது இல்லைங்களா, அந்த பூவில் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி இது பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அன்னதானம் வந்து என்ன வந்து நைவேத்தியமாக தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னம், அதாவது சுத்தமான அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு பியூர் ஒயிட் ரைஸ் தான் வந்து கொடுப்பாங்க. அது வந்து அதர்வன வேதம் அப்படின்னு சொல்லி பாராயணம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அதர்வதன வேதத்தை வந்து சிவனுக்கு வந்து படிப்பாங்க. இதுதான் வந்து 4 கால பூஜையிலையும் நடக்கக்கூடியது. இதில் முக்கியமான மூன்றாம் கால பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சுவாமி, அந்த சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மூன்றாவது கால பூஜையில் இருக்கிறத வந்து இது பண்ணுவாங்க. இதை வந்து மகா சிவராத்திரியில் 4 கால பூஜைகள். இதில் நான்காவது கால பூஜை வந்து ரொம்ப முக்கியமானது. ரிக், யாஜூர், அதர்வன இந்த 4 கால பூஜை தான் வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு குட் கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். Tata, bye, take care.